தேவன் வந்து மனுஷனை படைக்கும் போது ஒருத்தனை மட்டும் உண்டாக்கினார். எல்லாவற்றையும் படைக்கும் பொழுது, படைக்கும் போதே திரளாய் உண்டாக்கினார். மனுஷனை மட்டும் தனியா ஒருத்தனை மட்டும் உண்டாக்கினார். அந்த ஒருத்தனை மட்டும், ஒரு மனுஷனை மட்டும் உண்டாக்கி அவனுக்கு ஒரு மனைவி, ஒரு பெண், ஒரு மனுஷனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்கினார் வேதம் சொல்லுகிறது. இது எதுக்குன்னு கேட்டா, ஏன் அவர் ஒருவனை உண்டாக்கினார்? பக்தியுள்ள சந்ததியை பெற்றெடுக்க, உருவாக்க. நிறைய பிள்ளைகளை நான் பெற்றெடுத்து வாக்குத்தத்தத்தை நிரப்பணுங்கிறது தேவ திட்டம் இல்லை. நான் பெற்றது 1, 2, 3, 4 இருந்தாலும் அது தேவனுடைய வசனத்திற்குள்ள நடத்தப்பட வேண்டும்ங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காகத்தான் பெறும் பொழுது ஆண்டவர் ஒவ்வொன்றாக பெறும்படியான வாய்ப்பை உண்டாக்குகிறார். பார்த்திருக்கீங்களா? நாய் எத்தனை குட்டி போடும்? பார்த்திருக்கீங்களா? பன்னி எத்தனை குட்டி போடும்? இதெல்லாம் பார்த்திருக்கீங்களா? ஒரு குட்டி போடுறத பார்த்திருக்கீங்களா? ஏன்? அதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? பன்றினா அப்படிதான், அது சேர்த்துதான் இருக்கும். அதுக்கு பேர் தான் பன்றி. அதுக்கு ஒழுங்கு கிடையாது, அதுக்கு ஒழுக்கம் கிடையாது, அதுக்கு எந்த விதமான ஆர்டரும் கிடையாது. அது எப்படி வேணாலும் அது வளர்க்குறவங்களுக்கு நிறைய வந்தா தான் அதுக்கு அவங்களுக்கு பிரயோஜனம். நிறைய வந்துச்சுன்னா அது விற்கிறதுக்கோ அதை பயன்படுத்துறதுக்கோ அவங்களுக்கு அது லாபம். ஒன்னே ஒண்ணு தேவன் கொடுத்திருக்கிறார். அந்த ஒண்ணும் பக்தி உள்ள சந்ததியா உருவாக்கும்படிக்கு. இதுதான் நம்ம கையில கையளிக்கப்பட்டிருக்கு.